அப்போ அந்த இடத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த அரபியில் என்ன வார்த்தை வருது அப்படின்னா, அந்த புகாரி ஹதீஸில் கானத்து பனு இஸ்ராயில தசூசுஹுமுல் அன்பியா. தசூசு அப்படின்னா என்ன? சியாசத்துன்னு அர்த்தம். அதாவது சூசு அப்படின்னா சியாசத்து. இப்போ இன்றைக்கி ஹிந்தியில் மீனிங்கும் சியாசத்தும்பாங்க, சியாசத் தான் அப்படிம்பாங்க. சியாசத்துன்னு என்ன தெரியுமா? அரசியல்னு அர்த்தம். நபிமார்கள் அரசியல் செய்தார்கள். அதாவது பனி இஸ்ராயலுடைய ந பனி இஸ்ராயலுடைய அரசியல் விவகாரங்கள் நபிமார்கள் செய்து வந்தார்கள். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோம்? இஸ்லாத்தில் அரசியல் இல்லைங்கிறோமா? புரியுதா? அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ரசூல்லா என்ன சொல்லிட்டு போகிறாங்க? பொலிட்டிக்கல் லீடரே ரசூல். அங்கே வந்து அரசியல் தலைவர் யார்? பனி இஸ்ராயலில் நபிமார்கள் தான். அதுவும் எந்த அளவுக்கு எல்லாம் விடுவான். இன்னைக்கு தாவூத், இன்னைக்கு வந்து மூசா நபி மௌத்தானார்னா அடுத்த நாளே யூஷா பின் நூன் இருக்கார் இல்லையா, அவர் அப்பாயிண்டட் ஆயிடுவார். சில சமயம் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கும்போது இன்னொரு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்காங்க, அதே நேரத்தில் சுலைமான் நபி, அடுத்த நபி எப்படி எல்லாம் இவங்களுக்கு வயசாச்சுனாலே அடுத்த நபி வந்துடுவார். இன்றைக்கி நபி ஊரில் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையே கிடையாது. ஈசா மூசா நபியிலேருந்து ஈசா நபி வரைக்கும் அப்படி இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் சொ அப்போ ரசூலா சொல்கிறாங்க, இறை தூதர் அவருக்கு பதிலாக வருவார். ஆனால் எனக்கு அப்புறம் இந்த உம்மத்தில் அப்படி கிடையாது. அப்புறம் இஸ்லாத்தை எப்படி அடுத்தது யார் டேக் ஓவர் பண்ணிட்டு போவாங்க? அதுக்கு ரசூலா சொல்கிறாங்க, எனக்கு பின் இனி ஹலீஃபாக்கள் வருவாங்க. அப்போ ஹலீஃபாக்கள் வந்து ஆட்சி அதிகாரம், அரசியல் நிர்வாகம் இதைத்தானே பார்ப்பாங்க. அவங்க தீனை ஏதாவது புதுசாக கற்றுக் கொடுக்க போகிறாங்களா? இல்லை இல்லை. அப்போ ஹலீஃபாக்களுக்கும் பனி இஸ்ராயலோடைய நபிமார்களுக்கும் ரசூல்லா லிங்க் பண்ணுறாங்க. என்ன விஷயம்? அப்போ ரசூல்லாவுடைய தீன் என்னவா இருந்ததுங்கிறது புரியுதா இல்லையா? அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அவர்களில் முதலாவதாக வருபவரிடம் உறுதி பிரமாணம் எடுங்கள், பிறகு அடுத்த வருபவர்களிடம் அந்த கடமையை நிறைவேற்றுங்கள், அவர்களுக்கு அவர்களின் உரிமையை கொடுத்து விடுங்கள். ஏனெனில் அல்லாஹ் அவர்களை நிர் அவர்கள் நிர்வகித்தவை பற்றி அவர்களிடம் கேட்கவிருக்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அதான் என்ன சொன்னாங்க, ஒரு கலீஃபா வருவார், அவர்கிட்ட நீங்கள் வந்து பையத் செய்யுங்க, அவருக்கு கட்டுப்பட்டு நடங்க, அவர் உங்களை வழி நடத்துவார். அடுத்த ஒரு கலீஃபா அவர் மவுத் ஆகிட்டாரோ அல்லது அந்த கலீஃபா வந்து ரிட்டையர்ட் ஆகினாலோ அடுத்த ஒரு கலீஃபா வந்து அவரு கீழே போயிருங்க. இது வந்து ஆட்சி வந்து டிரான்ஸ்ஃபர். இது உலகத்தில் இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறம் தான் உலகத்தில் இப்போ நடக்குது. நான் சொல்கிறது ஸ்மூத்தான பவர் டிரான்சாக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபதில் ட்ரம்ப் வந்து தோத்துட்டார், ஜோ பைடன் ஜெயிச்சிட்டார். ஆனால் ட்ரம்ப் என்ன பண்ணார்? நான் தோத்தது ஒத்துக்க மாட்டேன், நான் தான் நான் தான் அதிபர், புரியுதா? அப்புறம் போய் பார்லிமெண்ட்டில் கலாட்டா பண்ணி எல்லாம் பார்லிமெண்ட்டை கைப்பற்றி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் போய் பெரிய கலாட்டா பண்ணாங்க. இன்றைக்கி கூட அந்த கூத்து வந்து நடக்குது, சரியா? அதனால் இந்த ஸ்மூத் டிரான்சாக்ஷன் இருக்குது பாரு, வரலாற்றில் நடந்ததே கிடையாது. ஒரு மன்னர் செத்துருவார். செத்ததுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அந்த மன்னருக்கு எத்தனை வாரிசு இருக்காங்களோ எல்லாரும் அடிச்சுக்குவானுங்க. அதனால் அந்த மன்னர் என்ன பண்ணுவான், உயிரோடு இருக்கும்போது சொல்லுவான், இவன் தான் அடுத்த மன்னர் அப்படின்ட்டு. சொன்னோடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கூட இருக்கிற அந்த சகோதரர்களுக்கு அவனை போட்டுருவாங்க. மந்திரி கூட டையப் வச்சுக்குவாங்க, இராணுவ தளபதி கூட டையப் வச்சுக்குவாங்க, முடிச்சுக்குவாங்க. வாங்கம்மா வேட்டைக்கு போகலாம். வேட்டைக்கு போனோடனே அம்பு சைடில் இங்கேருந்து வந்து இங்கே குத்திரும். இதுதான் வரலாறு பார்த்தது. ரத்தாறு ஓடும், புரியுதா? அபூபக்கர் லியானு காலத்தில் ஓடல, உமர் லியானு காலத்தில் ஓடல. எவ்வளோ பெரிய ஒரு மெச்சூரிட்டி, எப்படி அவங்க இது பண்ணிட்டு போயின்றாங்க.